Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக அரை கப் அளவுக்கு துருவன வெல்லத்தை உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாங்க. இதில் கொஞ்சமாக வந்து சமையல் சோடா சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு அரை கப் அளவுக்கு வெல்லத்தை தண்ணியில் நல்லா கலந்து எடுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அது வந்து ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி வடித்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்தாலும் பார்த்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது இல்லைங்களா. இன்றைக்கி நமக்கு வந்து தோசை மாவு பதத்தில் வந்து மாவு தேவைப்படுது. அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து தோசை மாவு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து பால் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. இது கலந்து எடுத்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாதுங்க. இந்த பதத்தில் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் பாருங்கள் இந்த அளவுக்கு இருந்துட்டால் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 5-6 முந்திரி வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. 4-5 பாதாமையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி வதக்கி விட்டுறலாங்க. இது லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம மற்றதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து 7-8 உலர் திராட்சை உள்ளே சேர்த்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் 2 பேரிச்சம்பழத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நெக்ஸ்ட் இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம ஆல்ரெடி மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இந்த மாதிரி கலந்து விட்ட உடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், ரொம்ப நேரம் போட்டு தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கப்புறம் வதக்க தேவையில்லை. இப்போ இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட் ஒரு தோசைக்கல் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாங்க. வச்சு மீடியம் சைஸ் ஒரு குழிக்கரண்டி எடுத்து இந்த மாதிரி ஒரு கரண்டி மட்டும் எடுத்துக்கலாங்க. எடுத்து லைட்டாக மட்டும் இந்த மாதிரி ஊத்தாப்பு மாதிரி ரெடி பண்ணிக்கலாங்க. ரொம்ப தோசை மாதிரி லேசாக தேய்க்க தேவையில்லை. இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெயோ நெய்யோ எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. குட்டி பசங்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக நெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் இந்த சைடு திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், ரெண்டு சைடுமே இந்த கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆல்ரெடி தேங்காய் துருவல் இதெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அது வந்து கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இதுவே கொஞ்சம் பெரிய சைஸில் கொஞ்சம் கெட்டியாக ஊற்றுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இது அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். பட் இந்த மீடியம் சைஸில் ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றக்கும் நல்லா இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி கொஞ்சமாக உள்ளே வச்சு இதை க்ளோஸ் பண்ணிடலாங்க. அவ்வளோதான். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன்.
அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எப்போவுமே கோதுமை மாவில் வந்து ஒரே மாதிரி குட்டி பசங்களுக்கு ஸ்நாக் ரெசிபி செஞ்சு கொடுக்குறக்கு ஒரு டைம் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.